ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, நான் தேடி எடுத்த பொக்கிஷமான உனக்கு நீ விரும்பியதை அள்ளி அள்ளி கொடுப்பதற்காகத்தான் உன் அப்பா உன்னை தேடி வந்து இருக்கின்றேன். இப்போது நீ என்னை நம்பி நான் கூறும் வார்த்தைகளை முழுவதுமாக கேட்டுவிட்டு நிம்மதியாக உறங்கு. இந்த நாளில் உனக்கான வேலைகளை எல்லாம் சுபமாக முடித்து கொடுத்து விடியலில் வெற்றி மகுடத்தை நிச்சயமாக உன் தலையில் நான் சூட்டுவேன். இதுவரைக்கும் நீ பட்ட துன்பங்களெல்லாம் போதும். இனி உன் வாழ்க்கையில் எல்லாம் சந்தோஷ தருணங்களாகவே இருக்க வேண்டும் என்பதுதான் உன் அப்பாவின் ஆசை. என்னுடைய இந்த சுபவாக்கானது ஒரு நாளும் பொய்யாகி போவதற்கு நான் விடமாட்டேன். என்னை நம்பி வந்தவர்களை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். என்னை நம்பி வந்தவர்களை ஒருபொழுதும் விட்டு கொடுக்கவும் மாட்டேன். உன் வாழ்க்கையை உனக்கு புரிய வைத்து அழகான விடியலை உன் கையில் சேர்த்து உன் வாழ்க்கையை பிரகாசமாக மாற்றுவதற்கே உன் அப்பா நான் இருக்கின்றேன். உன்னை எப்படியும் நல்ல பாதையில் அழைத்துச் சென்று எதிர்பாராத அற்புதத்தையும் எதிர்பாராத சந்தோஷத்தையும் நான் உனக்கு தருவேன். மற்றவர்கள் உன்னை மதிக்கவில்லை என்றாலும் அலட்சியப்படுத்தினாலும் நீ அதற்காக ஒரு பொழுதும் கவலைப்படாதே. உன் மதிப்பு அவர்களுக்கு புரியவில்லை என்பதை நீ தெளிவாக புரிந்து கொள். பளபளப்பான ஒரு பொருளானது ஒருவர் கண்ணுக்கு வைரமாகவும் ஒருவர் கண்ணுக்கு சாதாரண கூழாங்கல்லாக தெரிவது என்றால் இதில் யார் மீது குற்றம் என்று தெரிந்து கொள். அந்த பளபளப்பான பொருள் உண்மையிலே வைரம்தான். ஆனால் அதனுடைய மதிப்பு தெரியாமல் கூழாங்கல்லாக நினைப்பவர்கள்தானே துரதிருஷ்டசாலி.
அதே போலத்தான் இப்பொழுது உன்னுடைய அருமையும் தெரியாமல் உன்னை பற்றி பேசிக்கொண்டு இருக்கின்றார்கள். அவர்களை நினைத்து நீ வருத்தப்படாதே. உனக்கான இடம் இது கிடையாது. நான் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உன்னை உயர்த்தப் போகின்றேன். இப்போதைய உன்னுடைய சூழ்நிலையில் கண்டிப்பாக மாறும். நீ பட்ட ஒவ்வொரு கஷ்டத்திற்குமான பலனை பல மடங்கு சந்தோஷமாக உன் அப்பா உன் வாழ்க்கையில் கொண்டு வருவேன். இனி என்ன நடக்குமோ, நாளைய பொழுது எப்படி இருக்குமோ என்று நீ பயப்பட வேண்டிய அவசியமில்லை. அனைத்தும் நல்லதாகத்தான் நடக்கும். நாளைய விடியலை உன்னுடைய நாளாக்கி உன் வாழ்விற்கு சேர்த்து அழகான விடியலை நிச்சயமாக கொடுப்பேன். உனக்கு துணையாக நான் இருப்பதை நீ உணர்ந்து நன்றி கூறும் தருணம் வந்துவிட்டது. உனக்கான விடியல் அழகாக காத்திருக்கின்றது. நல்ல விடியல் உனக்காக மலரும். கலங்காதே. நீ நல்ல எண்ணத்தோடு நீ நல்லது செய்தாலும் உன்னை சுயநலவாதி, சந்தர்ப்பவாதி என்று கூறுகின்றார்கள். ஆனால் உன்னை சுற்றியுள்ளவர்கள்தான் சுயநலத்திற்காக உன்னிடம் பழகி வருகிறார்கள். தவறு செய்பவர்கள் அவர்கள். ஆனால் கெட்ட பேரோ உனக்கு வந்து சேர்கிறது. நாம் எந்த தவறுமே செய்யவில்லையே, பிறகு ஏன் நமக்கு இத்தனை கெட்ட பேர்? நீ வருந்துகிறாய். வருந்தாதே குழந்தையே. சுயநலம் கொண்டவர்கள் என்று யாரையும் குறிப்பிட்டு கூற முடியாது. ஏனென்றால் இன்று சரியாக தெரியும் செயல்கள் நாளை தவறாக தெரியும். அதற்காக அவர்களின் செயல்களையும் நம்பிக்கை துரோகத்தையும் சரி என்று உன் அப்பா நான் கூறவில்லை. இங்கு வாழும் எல்லோருக்கும் ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு இருந்து கொண்டேதான் இருக்கும். அதை நினைத்து செயல்களை செய்வதால் அச்செயல்கள் மன உளைச்சலையும் மன வருத்தத்தையும் தருகிறது. சுயநலவாதிகளாக இருப்பவர்களை விட யாருக்கும் நல்லது நடக்க கூடாது என்று நினைத்து செயல்படுபவர்களே மிகவும் மோசமானவர்கள்.
இவ்வுலகில் வாழ்பவர்களுடைய உயர்வு, மேன்மை, வீழ்ச்சி, மாட்சி எல்லாம் அவர்கள் பேசும் வார்த்தைகளிலும் அவர்கள் செய்யும் செயல்களிலும் தான் கூடியிருக்கிறது. அதை வைத்துதான் நீ அவர்களிடம் நட்பு கொள்ளலாமா வேண்டாமா என்று முடிவெடுக்க வேண்டும். உனக்கு நம்பிக்கை துரோகம் இழைத்தவர்களை பற்றி நீ கவலைப்பட்டு கொண்டே இருக்காதே. உன்னுடைய நேரத்தை அவர்களுக்கு செலவழிக்காதே. இவ்வுலகில் நேர்மையாக உண்மையாக வாழ்பவர்களுக்கு தீங்கு விளைவிக்கும் வகையில் செயல் புரிபவர்களுக்கான வினை பெரியது. தாமதமாயினும் அதற்கான பலனை அவர்கள் நிச்சயம் அனுபவிப்பார்கள். இது உனக்கும் பொருந்தும். எதையும் பேசுவதற்கு முன்பு பலமுறை யோசித்து பேசு, செயல்படு. எதை கொட்டினாலும் அள்ளிவிடலாம், ஆனால் வார்த்தைகளை கொட்டினால் அள்ள முடியாது, திரும்பவும் பெற முடியாது. குழந்தையே, இனி நீ உபயோகிக்கும் ஒவ்வொரு வார்த்தையும் கவனமாக உபயோகி. உன்னை சுற்றியுள்ள அனைவரையும் நல்லவர்கள் என்று நம்பி ஏமாந்து பின் வருத்தப்படாதே. அனைவரிடத்திலும் அன்பாக பழக கற்றுக்கொள். எல்லோரிடத்திலும் அதீத உரிமையை எடுத்துக்கொள்ளாதே. உனக்கான ஆபத்தும் கஷ்டமும் வெளிநபரிடம் இருந்து வருவதில்லை. உனக்குள் உன்னையே சுற்றி இருப்பவர்களால் தான் வருகிறது. எனவே வெளிநபர்களை விட உன்னை சுற்றி இருக்கும் நபர்களின் மீது நீ அதீத கவனமாக இருக்க வேண்டும். அவர்களை முழுமையாக நம்பும் பழக்கத்தை இன்றோடு கைவிட வேண்டும். உன்னை மட்டும் முழுமையாக நம்பு. என்னுடைய வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. கவலைப்படாதே, எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நாம் இருக்க பயம் ஏன்? ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக.